இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முருங்கைக்கீரையை நல்லா உருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் அது கூட கொஞ்சம் கடலைப்பருப்பு, அப்புறம் வெட்டி வச்சுருக்கிற ஒரு வெங்காயத்தை சேர்த்து வதக்கணும். கடலைப்பருப்பு கொஞ்சம் பொரிஞ்சு வெங்காயமும் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம இப்போ இது கூட கழுவி வச்சுருக்கிற முருங்கை இலையை சேர்த்து நல்லா வேக வைக்கணும். முருங்கை இலையை நல்லா கழுவி சேர்த்துக்கணும் இது கூட. இப்போது வெங்காயத்தையும் முருங்கை இலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். முருங்கையில் வேகிறதுக்கு ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் நல்லா வேக வைக்கலாம். முருங்கையில் கொஞ்சம் வெந்து வரும்போது பொரியலுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சம் தேங்காய், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் 2-3 பல் பூண்டு எல்லாம் போட்டு இந்த பக்குவத்துக்கு கொஞ்சம் கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இதை இப்போ கொஞ்சம் வெந்து இருக்கிற முருங்கையில் கூட மிக்ஸ் பண்ணி நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வேக வைக்கணும். கீரையும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகி பச்சை வாசனை போய் நல்லா வெந்து வரும்போது நம்ம கீரை பொரியல் ரெடி ஆயிரும். முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால நம்ம இதை உணவில் அடிக்கடி சேர்த்துக்கலாம். Thank you for வாட்சிங்.